தமிழகத்தில் உள்ளாட்சித் தேர்தல் அடுத்தடுத்து தள்ளிப்போவதற்கான பின்னணி காரணம் என்ன என்பது பற்றி சட்ட பஞ்சாயத்து இயக்கத்தைச் சேர்ந்த செந்தில் ஆறுமுகம் கேள்வி நேரத்தில் தெரிவித்த கருத்துக்களை கலக்கக்குரல் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
இந்த உள்ளாட்சி தேர்தல் தள்ளி போனதுக்கான தடைப்பட்டதுக்கான காரணம் என்ன? இரண்டாவது, நீதிமன்றங்களில் என்னென்ன வழக்குகள் இருக்கிறது? மூன்றாவது, ஆர்கே நகர் தேர்தல். இந்த மூணும் வந்து இந்த விவாதத்துக்கான மையப்புள்ளிகளாக இருக்குது. ஒன்று, முதல்ல வந்து இந்த ஏன் இந்த உள்ளாட்சி தேர்தல் தள்ளி போச்சு அப்படிங்கிற விஷயத்தில் ரெண்டு பார்ட் வந்துச்சு. ஆக்சுவலி திமுக வந்து என்ன வழக்கு போட்டுச்சுன்னா, எஸ்டி பிரிவினருக்கு வந்து குறிப்பிட்ட ஒதுக்கீடு கொடுக்கப்படவில்லை அப்படிங்கிறத மெயின் ப்ரேயராக வச்சு அவங்க கேஸுக்கு போகிறாங்க. அதை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி அதை நிராகரிச்சிட்டார். அது கான்ஸ்டன்டைன் அவரே படித்து காமிச்சிட்டாரு. அதை நிராகரிச்சுட்டு அவர் உண்மையிலே, ஏன்னா இப்போ வந்து விவாதத்தில் பார்க்குறப்ப எல்லாத்துக்கும் மக்களுக்கு ஒரு குழப்பம் வரும். சரி, எதுக்கு தாங்க தேர்தல் தள்ளி போட்டாங்க, நீதிபதி கிருபாகரன் வந்து தேர்தலை எதுக்காக நிறுத்தி வச்சார் அப்படிங்கிற கேள்வியே புரியாமல் போயிடும். அதில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய குளறுபடிகள் நடந்திருக்கு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அவர் சொன்ன மாதிரி வந்து எஸ்சி பிரிவினருக்கும் எஸ்டி பிரிவினருக்கும் பெண்கள் வார்டு எது, இந்த மாதிரியான வரையறைகள்லாம் செஞ்சு அவங்க வந்து ஜிஓ நம்பர் 103 105ங்கிறதெல்லாம் வந்து செப்டம்பர் 16ஆம் தேதி போடுறாங்க. அதை 23ஆம் தேதி தான் வெளியிடுறாங்க. அந்த விஷயங்களெல்லாம் வந்து இப்போ 25ஆம் தேதி தேர்தல் அறிக்கையை வெளியிடுறாங்க. 26ஆம் தேதி செப்டம்பர் 16 அன்னைக்கு 2016 அதிகாலை 12:15 மணிக்கு கெசட் பண்ணுறாங்க. 25ஆம் தேதி அன்னைக்கு தேர்தலை அறிவிச்சிட்டு 26ஆம் தேதி அதிகாலை கெசட் பண்ணுறாங்க. அப்போ என்னென்னா மற்றவர்களுக்கு யாருக்குமே வந்து இப்போ நாங்களும் எங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களே பல பேர் வந்து வெவ்வேறு தொகுதிகளில் உள்ளாட்சி அமைப்புகளில் போட்டியிடுறதுக்கு இருந்தாங்க. எங்களுக்கு எந்த வார்டு வந்து பெண்கள் வார்டாக வரும், எந்த வார்டு எஸ்சி வார்டு எதுவுமே தெரியாது. இப்படி வந்து இந்த மாநில தேர்தல் ஆணையம் மிக மிக அவசரமாக, அரசியல் அழுத்தம் இருந்திருக்கலாம், அதுதான் காரணமாக இருந்திருக்கு. மிக மிக ஒரு அவசர கதியில் அவசர கோலத்தில் அள்ளி தெளித்து அவங்க தேர்தலை அறிவிச்சாங்க. அதனால தான் வந்து கிருபாகரன் அவர்கள் வந்து அந்த இது அந்த அந்த கிரவுண்ட் ஒட்டி தான் இதில் இது வித்தியாசம், இந்த வழக்கே வித்தியாசமான வழக்கு. டிஎம்கே பிரேயர் போகிறது வந்து எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு வந்து ரிசர்வேஷன் கொடுக்கலேங்கிறதுக்காக போகிறாங்க. அதில் இவன் ஆனால் வந்து தேர்தல் வந்து ரத்து செய்யப்பட்டதுக்கு காரணம் வந்து அவசர அவசரமாக வந்து தேர்தல் ஆணையம் வந்து இந்த தேர்தலை நடத்தி இருக்குது. விதிமுறைகளை பஞ்சாயத்து ராஜ் ஆக்ட் செக்ஷன் 24 சொன்ன விதிமுறைகளை பின்பற்றல அப்படி.